அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்று ஐந்தாவது தொடர், குத்தூஸ் என்ற இறைநாமம். அதற்கு பொருள் என்னவென்றால் பரிசுத்தமானவன், மகா தூயவன் என்று பொருள். இதில் பல்வேறு பலன்கள் இருந்தாலும் மூன்றை மாத்திரம் இந்த காணொளியில் பார்ப்போம். ஒன்று, நாம் பல்வேறு நாட்டங்களை நாடுகின்றோம். அந்த நாட்டங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் அது ஹலாலான ஹாஜத்துகளாக இருந்தால் 40 நாட்கள் 1000 முறை குத்தூஸ் யா குத்தூஸ் யா அல்லாஹ் என்று ஓதினால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவருடைய நாட்டம் நிறைவேறும். இரண்டாவது பலன் என்னவென்றால், அதிகமாக கவலைகள் இருக்கின்றது, என்னுடைய சொத்தை குறித்து, என்னுடைய வருங்காலத்தை குறித்து என்று பல்வேறு கவலைகள் தன்னுள்ளே இருக்கிறது என்றால் சுபூஹன் குத்தூசன் என்று அதிகமாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் கவலை நீக்கிய மனிதராக அவர் ஆவார் என்று இமாம் ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். மூன்றாவது பலன் என்னவென்றால், சுபுவிற்கு பின்னால் யா குத்தூஸ் யா அல்லாஹ் என்ற திக்ரை யார் 100 முறை ஓதுவாரோ அவர் பரிசுத்தமானவராக, பாவத்தை விட்டு பரிசுத்தமானவராக, நல்ல தூய்மையான மனது உடையவராக அவர் மாறுவார் என்று அல்லாமா சஹரவதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள். அல்லாஹ் நாளை அஸ்ஸலாம் என்ற திருநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.